Hello guys, welcome back. நான் உங்க விகே. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாய் ரொக்கம் பொங்கல் பரிசா வழங்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். பொங்கல் பரிசு தொகையா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு, வேஷ்டி சேலை வழங்குறதா குறிப்பிட்டிருந்தாங்க. அது கூட சேர்ந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசா 1000 ரூபாய் ரொக்கமா வழங்கப்படும் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த பரிசு தொகை அனைத்து ரேஷன் கார்டுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. தெளிவா சொல்லணும்னா இதுக்கு முந்தைய அறிவிப்புல அரசு பணியில் இருப்பவர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள், சர்க்கரை அட்டை உடையவர்கள் இவங்க எல்லாருக்கும் பொங்கல் பரிசு பொருட்கள் மட்டுமே வழங்கப்படும், 1000 ரொக்கம் வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்றைய அறிவிப்புல அனைத்து குடும்ப அட்டைதாரர்கள், அதாவது வருமான வரி, சர்க்கரை அட்டை, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க எல்லாருக்குமே ரூ.1000 ரொக்கத்துடன் பொங்கல் பரிசு வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த 3 அட்டைதாரர்கள் தவிர பிற அனைவருக்கும் ஆல்ரெடி டோக்கன் வழங்க ஆரம்பிச்சுட்டாங்க, நடைமுறையில இருக்கு. தற்பொழுது இவங்களுக்கு டோக்கன் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில மத்திய மாநில அரசு வேலையில் இருப்பவர்கள், சர்க்கரை அட்டைதாரர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள் அனைவருமே இந்த பொங்கல் பரிசு தொகையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொங்கல் பரிசு எப்பொழுது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில எதிர்பார்ப்பு இருக்க நிலைமையில சென்னை ஆழ்வார்பேட்டையில் நடைபெறும் நிகழ்ச்சியில நாளை காலை 10 மணிக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை தொடங்கி வைக்கிறாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தமிழகத்துல 2.50 கோடிக்கும் மேல உள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு 1000 ரூபாய் ரொக்கத்துடன் நாளை முதல் வழங்க போறாங்க. இந்த பரிசு தொகுப்பை 13ஆம் தேதி வரைக்கும் ரேஷன் கடைகள் மூலமா அனைத்து மக்களுக்கும் வழங்க போறாங்க. 13ஆம் தேதி வரைக்கும் பெற முடியாதவர்கள் 14ஆம் தேதியும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும்.